வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு வந்து இயற்பியல் பாடம் பார்க்க போறோம். இயற்பியல்ல இயக்க விதிகள் பற்றி பார்க்க போறோம். இயக்க விதிகள் அப்படின்றது இப்போ பொதுவா வந்து அறிவியல் பாடம்னாலே கடினம் அப்படின்னு நம்ம நண்பர்கள் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க. நம்ம அப்ரோச்சிங் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும், புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுல என்னென்ன டவுட்ஸ் வருது, நம்ம எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போறோம்னா டவுட்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போறோம். யார் வந்து தன்னோட மனசுல எழுதுற கேள்விகளை டவுட்டுகளா வெளிப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இது பிடிச்ச பாடமா அமையும். சும்மா வந்து மக்கப் பண்ணிட்டு நம்ம போய் எழுதுறது வந்து உபயோகமற்றது. நம்ம இயற்பியலும் அறிவியலும் வாழ்வியலுக்கு தேவையான பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனம். அதனால அந்த நிறுவனம் இல்ல அந்த இயங்கியல் நம்மளுக்கு கத்துக் கொடுக்கறது நிறைய இருக்கும். நம்ம கத்துக்கிறதுனால நம்ம லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நிகழும். அதனால பலன்கள் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அதனால வாழ்வியலோட பொருத்தி இந்த இயக்கவியலை அறிவியலை வந்து கத்துக்கங்க. அறிவியல்ல நம்ம இயற்பியல் தான் பார்க்க போறோம். இயற்பியல்ல இயக்க விதிகள் பார்க்க போறோம். கற்றலின் நோக்கங்கள் என்னென்ன? இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப பிளைண்டா இருக்கும். விசை, இயக்கம், நிலைமம் இந்த மாதிரி கன்ஃபியூஷனான நிறைய வேர்ட்ஸ் இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா டீகோட் பண்ணுவோம். முதல்ல வந்து அறிமுகம், ஏற்கனவே இருக்கிற பாடங்களை நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் நம்ம திருப்பி பார்ப்போம். ஒவ்வொரு பாடமா வந்து அறிமுகத்தை மட்டும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அறிமுகமே வந்து ரொம்ப பிரீஃபா இருக்கும். ஏன்னா பல விஷயங்கள் முந்தைய பாடங்கள்ல இருந்து நம்ம கத்துக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க போலாம். மனிதன் தம்மை சுற்றியுள்ளவைகளை கூர்ந்து நோக்குவதில் மிகவும் ஆர்வம் உடையவனாகவும் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் அனைத்தையும் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளன. அவற்றில் சில ஓய்வு நிலையிலும் சில இயக்க நிலையிலும் உள்ளன. ஓய்வும் இயக்கமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. பாருங்க, நம்ம மனிதன் தம்மை சுற்றி இருக்கிற பொருளை கூர்ந்து கவனிக்கவும் மிக ஆர்வமுடையவனாக இருக்கிறான் அப்படின்றது இயல்பு. ஏன்னா இப்ப இவ்வளவு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இந்த வளர்ச்சிக்கெல்லாம் மனிதன் சுற்றி இருக்கிறத கூர்ந்து கவனிக்கிறதுனாலதான் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியும்.
அவ்வாறு கூர்ந்து கவனிப்பதன் மூலமாக தான் இவ்வளவு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்படி கூர்ந்து கவனிக்கிறப்ப நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் அனைத்தும் ஒன்று இன்னொன்னோட தொடர்புடையதா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறான். அவற்றில் சில வந்து ஓய்வு நிலையில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறான், சில இயக்க நிலையில் உள்ளன அப்படின்னு இருக்கிறான். இந்த ஓய்வு நிலையும் இயக்க நிலையும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. முந்தைய வகுப்புகளில் நாம் இயக்கத்தின் பல்வேறு வகைகள், எடுத்துக்காட்டா நேர்கோட்டு இயக்கம்னா என்ன, வட்ட இயக்கம்னா என்ன, அலைவு இயக்கம்னா என்ன போன்றவற்றை கற்றிருந்தோம். இதுவரை இயக்கத்தின் கூறுகளான இடப்பெயர்ச்சி, திசைவேகம் மற்றும் முடுக்கம் ரெண்டும் பாருங்க. இயக்கத்தின் வகைகள் வேற, இயக்கத்தின் கூறுகள் அப்படின்றது வேற. இயக்கத்தின் வகைகள்ல நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம் இதெல்லாம் வருது. அதே இவற்றின் இயக்கத்தின் கூறுகள்ல இடப்பெயர்ச்சி, திசைவேகம், முடுக்கம் இவையெல்லாம் வருது. இப்போது இந்த பாடத்தில் இயக்கத்தின் காரணிகளை ஆய்வு செய்வோம். ஓய்வில் உள்ள ஒரு பொருளை இயக்கத்திற்கு மாற்ற உதவுவது எது? இப்போ ஒரு பொருள் ஓய்வு நிலையில இருக்கு, அதாவது ரெஸ்டட்ல இருக்கு, அதாவது சும்மா இருக்கு, அதாவது நம்ம பார்வையில அது நிலையா ஒரே இடத்துல இருக்கு. அந்த ஓய்வு நிலையில் இருக்கும் பொருளை இயக்க நிலைக்கு மாத்துறதுக்கு எது உதவுது? இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் ஓய்வு நிலையில் வருவதற்கு காரணம் என்ன? அதே வந்து ஒரு பொருள் ஓய்வு நிலையில இருக்கிறதா எடுத்துக்குவோம். அந்த ஓய்வு நிலையில இருக்கிற பொருளை இயக்க நிலையில இருக்கிற ஒரு பொருளை ஓய்வு நிலைக்கு மாத்தணும்னா அது என்ன பண்ணணும்? இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். இயக்கம் பொருள் வேகம் இயக்கத்திற்கு வேகத்தை குறைக்கவும் எது தேவைப்படுகிறது? இயங்கும் பொருளை வேகமாக இயக்கவும் வேகத்தை குறைக்கவும் எது தேவையாக இருக்கிறது? நகரும் பொருளின் திசையினை மாற்ற உதவுவது எது? மேற்கண்ட அனைத்து வினாக்களுக்கும் ஒரே விடை விசை என்பதாகும். அதாவது ஒரு பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்கத்திலேயோ அல்லது இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கோ மாற்றுவதற்கோ அல்லது வேகத்தை அதிகரிக்கிறதுக்கோ இல்லை வேகத்தை குறைப்பதற்கோ நகரும் பொருளின் திசையை மாற்றுவதற்கு மேற்கண்ட அனைத்து வினாக்களுக்கும் ஒரே விடை வந்து விசைதான். பொதுவாக விசை என்பது தள்ளுதல் மற்றும் இழுதல் என்று பதத்தையே பொருளில் கொள்கிறோம். நம்ம விசைன்னா என்ன நினைக்கிறோம்? தள்ளுறது அல்லது இழுத்தல், இதை மட்டும்தான் நினைக்கிறோம். ஓய்வு நிலையில் உள்ள ஒரு பொருளை இயக்க நிலையில் அல்லது இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருளை ஓய்வு நிலையில் கொண்டு வர விசை தேவைப்படுகிறது.
அதாவது ஒரு பொருள் ரெஸ்ட்ல இருக்கு, அது ஒரே இடத்துல இருக்கு, அதை இயக்கிறதுக்கோ இல்லை இயக்க நிலையில் இருக்கும் ஒரு பொருளை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கோ தேவையான இயக்கத்தின் உள்ள ஒரு திசை வேகத்தை அதிகரிக்கவோ அல்லது குறைக்கவோ அதன் திசையை மாற்றவோ எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட விசை தேவைப்படுகிறது. அறிவியல் பூர்வமாக விசை என்பது சர் ஐசக் நியூட்டனின் மூன்றாம் விதியின் மூலம் விளக்க இயலும். ஒரு விசையை விளக்குவதற்கு ஐசக் நியூட்டனின் மூன்றாம் விதி நம்மளுக்கு பயன்படுது. இவ்விதியின் மூலம் பொருளின் இயக்கத்தினை தெளிவாக புரிந்து கொள்வதுடன் இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளின் மீது செயல்படும் விசையின் மதிப்பை கொண்டு அப்பொருள் எவ்வாறு இயங்குகிறது என்பதை முன்பே தெரிந்து கொள்ளவும் உதவியாக உள்ளது. நியூட்டனின் இயக்க விதிகள் முன் விசை மற்றும் இயக்கம் பல்வேறு விதமான கருத்தியலை இப்பாடத்தில் இக்கருத்தியல் பற்றி மற்றும் இயக்கம் நியூட்டனின் மூன்றாம் விதியை கொண்டு அறிந்து கொள்வோம். விசையை பற்றி இந்த பாடத்துல நியூட்டனின் மூன்றாம் விதியை வைத்து அறிந்து கொள்வோம். இயந்திரவியல். இயந்திரவியல்னா என்னன்னா விசையின் செயல்பாட்டால் பொருளின் மீது ஏற்படும் விளைவு பற்றி பயிலும் அறிவியல் பாடம் இயக்கவியல் ஆகும். இது இரண்டு பிரிவுகளை கொண்டது, நிலையியல் மற்றும் இயக்கவியல். எந்திரவியல் அப்படின்றது ரெண்டு பகுதி இருக்கு, அது நிலைமையியல் மற்றும் இயக்கவியல். விசையின் செயல்பாட்டால் பொருளின் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி. ஓகே, நிலையியல் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நிலையியல் அப்படின்றது விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருளின் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் நிலையியல் ஆகும். அதுக்கப்புறம் இயக்கவியல்னா என்னன்னு பார்த்துருவோம். விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையில் பொருளின் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் இயக்கவியல் ஆகும். இது மேலும் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று இயக்கவியல். இயக்கவியல் என்பது இயக்கத்தை ஏற்படுத்தும் விசையினை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தினை மட்டுமே விளக்குவது இயக்கவியல் ஆகும். இயக்க விசையியல் அப்படின்றது பொருளின் இயக்கத்தை அதன் காரணமான விசையின் பற்றி விளக்குவது இயக்கவியல் ஆகும். ஓகே நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இணைந்திருப்போம். இன்னைக்கு பிசிக்ஸ்ல கிளாஸ் இவ்வளவுதான். தொடர்ந்து நம்ம இது சம்பந்தமா பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் உங்க கேள்விகளையும் கமெண்டா பண்ணுங்க. நன்றி.